Hi friends, உங்கள் GS creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பனாரஸ் silk stitched பட்டு பாவாடை சட்டை. சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து எதுவுமே உங்களுக்கு சரியே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த கிளாத் மெட்டீரியலே ஸ்டிச் பண்ணது தான். எக்ஸ்ட்ரா எந்த ஆரி ஒர்க்கோ எதுவுமே இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து உறுத்தாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். நெக் டிசைன்ஸ் வந்து எல்லாமே இப்படி தான் இருக்கும். இதில் 6 கலர்ஸ் இருக்குது. நம்ம ஒரு ஒரு கலர் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். 2 சைஸு. இது ஃபுல்லுமே வந்து பனாரஸ் silk வித் லைனிங்கில் ஸ்டிச் பண்ணது. வந்து 4 to 6 years ஒன்று காமிக்கிறேன். 11 to 12 years, maximum 12 years தான் இதில் ஹை. 15 இயர்ஸ் அப்படின்னா அது வேறு மெட்டீரியலில் கிடைக்கும். நம்ம ஒவ்வொரு வீடியோ நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். இது பனாரஸ் silk, பியூர் பட்டு கிடையாது. பனாரஸ் silk சூப்பராக இருக்கும். இதுவுமே ஃபுல்லுமே உங்களுக்கு லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஹிப்பில் பாருங்கள், இந்த மாதிரி அழகாக டிசைன் வந்து இந்த கொஞ்சம் கொடுத்துருக்கோம். டாப்பில் வந்து அந்த சாண்டல் கலர் பாடி கலர்லேயே வந்து உங்களுக்கு லைனிங் இருக்கும். பாட்டம்க்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு இங்கே ஒரு லைனிங் கொடுத்துருப்போம். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதாவது ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு 700 750 ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப நீட்டாக இருக்கும் கலெக்ஷன்ஸு. கிளாத் வைஸ் சூப்பராக இருக்கும். பனாரஸ் சில்கில் நார்மல் வாஷு வித் நீங்கள் எதுவுமே ட்ரை வாஷ் பண்ணணும்லாம் கிடையாது. அதே மாதிரி கை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் குழந்தைங்களுக்கு நல்லா பஃப் கை வச்ச மாதிரி வந்திருக்கும். நான் ஒரு நிறைய பேர் மெஷர்மெண்ட் கேட்டுகிட்டே இருக்கீங்க, டவுட்டாக இருக்குது அப்படின்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 6 to 7 years பேபிக்கு தான் நான் வச்சுருக்கேன். இது சட்டை வந்து டாப் வந்து 17 இன்ச்சு உங்களுக்கு பாருங்கள், நல்லா தாராளமாக 17 இன்ச்சு ஹைட்டு வரும். அதே மாதிரி ஹிப்பில் வந்து நல்லா டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். பாட்டம் வந்து பாவாடை வந்து உங்களுக்கு 29 இன்ச்சு, நல்ல ஹைட் வந்து 29 இருக்கும். இது அப்படியே ஒவ்வொரு சைஸ்க்கும் ஒரு ஒரு இன்ச்சு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ 11 to 12 years நான் இப்போ இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து மேக்ஸிமம் சைஸு 12, 11 to 12 இயர்ஸ்க்கு இது உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் சைஸ் தான் உங்களுக்கு ரொம்ப வந்து யோசிச்சு யோசிச்சு என்ன ஏஜ் ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. இதுக்கு வந்து பாவாடை வந்து 35 36 அந்த ஹைட் வரும். டாப் வந்து பார்த்திங்கன்னா 19 to 20 inch வரும். நல்லாயிருக்கும். அந்த ஃப்ரில் வச்சு கேட்லாகில் எப்படி இருக்கோ அதே மாதிரி சூப்பராக இருக்கும். பாருங்கள், மெஷர்மெண்ட் உங்கள் முன்னாடியே நான் அளந்து காமிச்சிடுறேன். அதே மாதிரி அந்த ஷர்ட்டுக்கு வந்து உங்களுக்கு இதில் வந்து ஹிப் பெல்ட் வராது. கை வந்து நல்லா பஃப் கை லைனிங் கொடுத்து சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. குழந்தைங்களுக்கு போடும்போது அந்த வியர் பண்ணி பார்த்தா அந்த லுக் வைஸ் செம ப்ரிட்டியாக இருக்கும். அந்த கேட்லாக் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த ஹிப் பெல்ட் கட்டுற அளவு இந்த அளவு வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணுற மாதிரி அந்த ஜிப் கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணது தான். வித்து லைனிங்கோட ஸ்டிச்சிங் மெட்டீரியல் எல்லாமே சேர்த்து இந்த ப்ரைஸில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நிறைய சேமாக வேணுனாலும் உங்களுக்கு கிடைக்கும், மெட்டீரியலும் கிடைக்கும், ஸ்டிச் பண்ணியும் கிடைக்கும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது மட்டும் கிடையாது, எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்கிறது. இதில் கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போ ஓப்பன் பண்ண பீஸ் வந்து ஃபோட்டோ பிக் இதுதான். ஃபோட்டோவில் இருக்க மாதிரி அக்யூரேட்டாக அப்படியே வராது, கொஞ்சம் வேரி ஆகும். உங்களுக்கே தெரியும் லைட் போட்டு எடுக்கிறதுக்கும். இதெல்லாம் வந்து ஒரிஜினல் பிக்சர் தான். ஃபோட்டோ வந்து சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஒரிஜினல் பிக்சரு. அதோட கேட்லாக் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து உங்களுக்கு மஸ்டர்டு, நல்ல மஸ்டர்ட் கலரில் மஸ்டர்ட் எல்லோ வித்து டாப் வந்து க்ரீன் காம்பினேஷனில், இது வந்து லைட் வித் டார்க்கு, நல்ல அழகான காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்கோம். இந்த பீஸ் தான் உங்களுக்கு ஒரிஜினல் பிக்சர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அடுத்தது வந்து இப்போ நியூவாக இந்த இதுக்கு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து நல்லா ஆரஞ்சு வித் பிளாக்கு. வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே 1 to 12 years தான் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் வந்து பாட்டம் அந்த பாவாடையில் இருக்க கிளாத் வந்து நெக்குக்கு பாருங்கள் ஃப்ரண்ட்டில் கொடுத்து ரொம்ப அழகாக வந்திருக்கும். இதுவுமே வந்து 1 to 12 இயர்ஸில் கிடைக்கும். எல்லாமே பனாரஸ் silk, பியூர் silk கிடையாது. பியூர் silk வேணும்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பியூர் silk தான் ஆர்டர் போட அப்டேட் பண்ண போகிறேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து உங்களுக்கு 600, 650, 700 எல்லா ப்ரைஸ்லையும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் நியூவாக வர வர நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். சாரீ மட்டும் கிடையாது, சுடிதார் மெட்டீரியல்ஸ், சுடி ஸ்டிச் பண்ணது எல்லாமே. இது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு மெட்டீரியலை செம்ம கலெக்ஷன் இது அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இதுக்கு வந்து நாங்கள் ஆஃபராக வந்து பொங்கலுக்காக நியூ ஹிப் பெல்ட் ஒன்று அட்டாச் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வீடியோவில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.